அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தை மாதத்துடைய தேய்பிறை அஷ்டமி நாளை பிப்ரவரி 2 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம பைரவரை நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு சேர்ந்து இந்த ஸ்லோகத்தையும் ஒரு 108 முறை சொல்லி பைரவரை நினைத்து நீங்க வழிபாடு செய்து பாருங்க. கட்டாயமாக உங்க வாழ்க்கையில உள்ள அத்தனை குறைகளையும் நிச்சயமாக தீர்க்க நடக்க வேண்டிய நல்லதை நிச்சயம் நடத்தி கொடுப்பார். சரிங்க, அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பைரவருக்குன்னு உரிய நாள் தான் இந்த அஷ்டமி நாள். நாளைக்கு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்கள் எதுவோ அதை நினைத்து நம்ம பைரவர்கிட்ட வழிபாடு செய்யணும். சிவபெருமான் இருக்கிற கோவில்கள்ல கண்டிப்பாக பைரவருடைய சன்னதி இருக்கும். பைரவருடைய கோவிலுக்கு நாளைக்கு சென்று அந்த தேய்பிறை அஷ்டமி பூஜையில் நம்ம கலந்துக்கணும். கோவிலுக்கு போகும்போது நம்மளால முடிந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். அவருக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை வாங்கி கொடுக்க முடிந்தால் தாராளமாக நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதில் நல்லா வேண்டிட்டு நீங்கள் செவ்வரளி மாலை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மாலை நேரத்துல தான் இந்த தேய்பிறை அஷ்டமி பூஜை வந்து நடைபெறும். அதனால மாலை நேரத்துல உங்களால முடிந்தா கோவில் பக்கத்துல இருந்து அப்படின்னா தாராளமா கோவிலுக்கு சென்று பைரவருடைய அந்த அஷ்டமி பூஜையில எல்லாருமே கலந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து குறைகளும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவர்கிட்ட நம்ம முழு மனதார வேண்டிப்போம். அஷ்டமி நாள்ல தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கோவில்கள்ல தேங்காய் தீபம் ஏற்ற முடிந்தால் தாராளமாக நீங்க கோவிலுக்கு சென்றுதான் இந்த தேங்காய் தீபத்தை நீங்க பைரவருடைய சன்னதியில நீங்க ஏற்ற வேண்டும். எப்பவுமே நம்ம வீட்டில் வழிபடுறதை விட கோவிலுக்கு சென்று அவருடைய சன்னதியில நம்ம நேரில் சென்று வழிபடுறது தான் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால கோவிலுக்கு சென்று மிளகு தீபம், தேங்காய் தீபம், இந்த தீபங்கள் வந்து நீங்க ஏற்ற முடிகிறவங்க தாராளமாக நீங்க கோவிலுக்கு சென்று நீங்க ஏற்றி வழிபாடு செய்துக்கலாம். வெள்ளிக்கிழமையில வர்றதுனால கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 27 மிளகு வைத்து ஒரு மூட்டை மாதிரி நீங்க கட்டி நீங்க வந்து கோவிலுக்கு எடுத்துட்டு போய் நீங்க விளக்கு போட்டுக்கலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில ராகு நேரத்துல பைரவருக்கு விளக்கு ஏற்றுவாங்க. அதுவும் நாளைக்கு குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி முழுவதுமே அவருடைய நாள் அப்படிங்கிறதுனால நீங்க ராகு நேரத்துல தான் விளக்கு போடணுமா அப்படிங்கிறது கிடையாது. எந்த நேரத்துல வேணாலும் நீங்க விளக்கு ஏற்றிக்கலாம். போட்டா இன்னும் ஒரு கூடுதல் ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். சரிங்க, இப்போ அதோடு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்லோகத்தையும் ஒரு 108 முறை நீங்க வீட்டில் இருந்தாலும் வீட்டில் இருந்தபடி சொல்லலாம். இல்லை நீங்க கோவிலில் இருந்தீங்கனாலும் கோவிலில் இருந்தபடி நீங்க தாராளமா சொல்லலாம். ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இந்த ஸ்லோகத்தை 108 முறை சொல்ல முடிந்தவர்கள் தாராளமாக நீங்கள் 108 முறை சொல்லுங்க. 108 முறை சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு 54 முறையோ அப்படி இல்லைன்னா 27 முறை கூட அட்லீஸ்ட் ஒரு 11 முறையாவது சொல்லுங்கங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கஷ்டங்கள் எதுவோ அதை பைரவர்கிட்ட மனமுருகி வேண்டுங்க. உங்களுடைய பயம், பதட்டம், உங்கள் வாழ்க்கையை பற்றின பயங்கள் அனைத்தும் நீங்கும். கண்டிப்பாக பைரவரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற பயம், பிரச்சனைகள், கஷ்ட தொல்லைகள் எதுவாக இருந்தாலும் சரி அது நிச்சயமாக நீங்கிறத உங்களாலேயே உணர முடியுங்க. அதனால கண்டிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமினால நம்ம பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து குறைகளும் நிச்சயமாக நீங்கும். அதனால முடிந்தளவு எல்லாருமே அஷ்டமி பூஜையில கலந்துக்கோங்க. கோவிலுக்கு சென்று பைரவரை வழிபாடு செய்து வாங்க. பைரவருக்கு அபிஷேகத்திற்கு முடிந்த பொருட்கள் வாங்கி கொண்டு செல்லுங்க. செல்ல முடியலன்னா வீட்டில் இருந்தபடியே பைரவரை நினைத்து நீங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்க குறைகளும் நிச்சயமாக தீரும்.